நாங்கள் புத்தியாக யோசித்து இந்த சந்தர்ப்பத்தை எப்படி தமிழ் மக்கள் இருக்கிறத காப்பாற்றுறதுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றதை நாங்கள் சிந்திக்க வேணும்.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். அண்மையில் யாழ் மத்திய கல்லூரியில் நடைபெற்ற அறிவோர் ஒன்று கூடிய நிகழ்வில் பொது வேட்பாளர் தொடர்பாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் Dr.Sathiyalingam அவர்கள் ஆற்றிய உரை இதோ உங்களுக்காக. நன்றி, வாழ்க வளமுடன்.
ஈழத்தமிழர் சுயநிர்ணய உரிமை பொது நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பும் என்ற தலைப்பிலே அறிவோர் ஒன்று கூடல் நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவோர் ஒன்று கூடல் நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நண்பன் சாயந்தன் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற சமய பெரியோர்களே, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களே, இன்றைய இந்த நிகழ்விலே தங்களுடைய கருத்துக்களை பகிர்வதற்காக வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் அருளானந்தம் சர்வேஸ்வரன் அவர்களே, பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை அவர்களே, அதேபோல இன்றைய நிகழ்விலே கருத்து பகிர வந்திருக்கின்ற சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் அவர்களே, ஏனைய கருத்து பகிர வந்திருக்கின்ற பெரியோர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
டீயும் வடையும் இருக்கு.
நான் இங்கு குறிப்பிட இருக்கின்ற சில கருத்துக்கள் அல்லது பெரும்பாலான கருத்துக்கள் ஏற்கனவே எங்களுடைய மன்னித்துக் கொள்ள வேணும், எங்களுடைய அவைத்தலைவர் கௌரவ சிவஞானம் அவர்களை நான் தவற விட்டு விட்டேன். அவர் கூறிய கருத்துக்கள் அல்லது இதற்கு எனக்கு முதல் இங்கு கூறிய பல கருத்துக்கள் நான் சொல்ல வேண்டும் என்ற நினைப்போடு வந்தவற்றை அவர்கள் உங்கள் முன் வைத்திருக்கிறார்கள். ஆகவே நான் மீண்டும் அது அந்த கருத்துக்களை கூறி உங்களுடைய நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை. ஒரு பொதுமகனாக எங்களுடைய சமூகத்திலே மக்கள் மத்தியிலே இந்த அரசியல் தீர்வு, பொது வேட்பாளர், எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பல சந்தேகங்களும் பல கேள்விகளும் இருக்கின்றது. மக்களோடு நெருக்கமாக பழகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தவன் என்ற வகையிலே அவர்களுடைய சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிரலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
எங்களுடைய பேராசிரியர் அவர்கள் இங்கு குறிப்பிட்டது போல இந்த தேர்தல் ஒரு ஜனாதிபதி தேர்தல். இதை நீங்கள் எவ்வாறு தமிழ் மக்களுடைய ஒரு ஒரு கருத்து கேட்கின்ற ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி ஒரு அபிப்பிராயம் கேட்கின்ற ஒரு தேர்தலாக நீங்கள் கருதலாம் என்ற ஒரு பாரிய கேள்வி மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. அது நடைமுறை சாத்தியமானதா? அல்லது நீங்கள் அவ்வாறு செய்தால் நாங்கள் சொல்லுகின்ற யாருக்கு சொல்ல போகிறோம் என்று இப்போது இந்த ஏற்பாட்டை செய்கின்றவர்கள் சொல்லுகிறார்களோ அவர்கள் இந்த கருத்துக்களை அப்படி ஒன்று நடந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியதி இருக்கின்றதா என்ற ஒரு நியாயமான கேள்வி மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அதற்கு மேலாக இந்த பொது வேட்பாளரை நிறுத்த வேணும் என்று சொல்லுகின்றவர்களுக்கு இடையில் கூட நான் பார்த்த அளவிலே மூன்று வித்தியாசமான நிலைப்பாடுகள் இருக்கின்றது. அல்லது தமிழ் அரசியல் பரப்பிலே முக்கியமான மூன்று நிலைப்பாடுகள் இருக்கிறது. பேராசிரியர் இங்கு அதை குறிப்பிட்டிருந்தார். நாங்கள் இந்த தேர்தலை முற்றாக புறப்பணி புறக்கணிக்க வேண்டும், இது எங்களுக்கான தேர்தல் அல்ல. அதாவது நாங்கள் இலங்கை தேசத்தின் ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற பொறுப்பு எங்களுடைய எங்களுடையது அல்ல, நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்று எனக்கு தெரியல என்ற கருத்தை சொல்லுவ சொல்லுபவர் இருக்கிறார். அதே போல நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்கள் சார்பிலே போட்டியிடுகின்ற பொது வேட்பாளருக்கு முதலாவது வாக்கை செலுத்திவிட்டு எங்களுடைய ஏனைய வாக்குகளை நாங்கள் இலங்கை நாட்டிலே பெரும்பான்மை தேசிய கட்சிகளுக்கு கட்சிகள் ஊடாக போட்டியிடுகின்றவர்களுக்கு இந்த இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை நாங்கள் அளிக்கலாம் என்று சொல்லுகின்ற பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு தரப்பு சொல்லுகிறது. மூன்றாவதாக சொல்லுகிறார்கள், மிகவும் புதுமையான விடயங்கள் எல்லாம் வெளிவருகிறது. நாங்கள் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவோம், அதே நேரத்தில் எங்களுடைய வாக்கை அந்த பொது வேட்பாளருக்கு இடுவோம். இந்த இரண்டாவது வாக்கோ மூன்றாவது வாக்குன்றதை நாங்கள் நிறுத்துவோம். அப்படி செய்தால் பொது வேட்பாளரை பிரேரிக்கின்ற தரப்பினரையும் தேர்தலை பகிஷ்கரிப்போம் என்று சொல்லுகின்ற தரப்பினரையும் ஒன்று சேர்த்து விடலாம். அப்படி ஒன்று சேர்த்தால் பொது வேட்பாளர் வேண்டாம் என்று சொல்லுபவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்ற நிலைப்பாடு மூன்றாவது நிலைப்பாடாக சொல்லப்படுகிறது.
இதுதான் இப்போ இந்த எங்கட பரப்புக்குள்ளுக்கு எல்லாரும் பேசுகின்ற முக்கியமான விடயம். குறிப்பாக மிகவும் தீவிரமாக பேசுகின்ற சிலர் சொல்லுகிறார்கள், நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல இந்த தேர்தல் எங்களுக்குடையதல்ல, எங்களுக்கு தேவையில்லாத தேர்தல், நாங்கள் வேறொரு உலகத்தில் இருக்கின்றோம் அல்லது வேறொரு உலகத்தில் வாழ வேண்டியவர்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம் என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். முதலாவது, நான் வவுனியா மாவட்டத்தை சேர்ந்தவன், வவுனியா மாவட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவன். அண்மையில் முல்லைத்தீவு பக்கத்து மாவட்டம், அங்கால மன்னார். நாங்கள் எல்லை வடக்கினுடைய எல்லையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு எங்கட எல்லை பேராசிரியர் சொன்னதை போல எங்களை நோக்கி மிகவும் வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் இது எங்களுடைய நாடு இல்லை, இது நாங்கள் பார்க்க போகிற நேரம் இல்லை, அல்லது ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை உலகத்துக்கு எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு நிகழ்வாக மாற்றுவோம் என்று சொல்லுகிறவர்கள், நாங்கள் எங்கு வாழுகிறோம், எங்களோட சமுதாயத்தில் என்ன நடக்குது என்பதை அறிந்திருக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. இன்றைக்கு எங்களுடைய வடக்கு மாகாணமும் சரி, கிழக்கு மாகாணத்திலையும் சரி, நாங்கள் மிகவும் மோசமாக தேய்ந்து கொண்டிருக்கின்றோம், தேய்க்கப்படுகிறோம். எங்களுடைய எல்லைகள் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. அது வெவ்வேறு விதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. அரசு திணைக்களங்களுக்கு ஊடாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பய பயங்கர மோசமான திட்டமிட்ட குடியேற்றங்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்கள் மாவட்டத்தில். முல்லைத்தீவில் மிகவும் மோசமான திட்டமிட்ட குடியேற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. யாருக்கு எங்கே நடக்கிறதுன்னு தெரியும், அறிந்திருக்கிறார்களா? இதுக்கு என்ன தீர்வு? இந்த மோசமான இனப்பெரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகள் மீள முடியாதவை. அதை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேணும். இன்றைக்கு நாங்கள் இந்த குடியேற்றங்களை மீள அவர்களுடைய சொந்த மாவட்டங்களுக்கு அந்த மக்களை திருப்பி அனுப்ப முடியுமா? அவர்களை கொண்டு வந்து குடியேற்றும் போது உறுதியும் கொடுத்துத்தான் அவர்களை குடியேற்றுகிறார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் புத்தியாக யோசித்து இந்த சந்தர்ப்பத்தை எப்படி தமிழ் மக்கள் இருக்கிறத காப்பாற்றுறதுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்றதை நாங்கள் சிந்திக்க வேணும். சிந்திக்க வேணும். மனதில் வச்சு கொண்டு தான் நாங்கள் மற்றதில் பற்றி யோசிக்க வேணும். ஆனபடியினால நாங்கள் இதுவரை காலமும் தமிழ் மக்கள் பல தடவை தமிழ் அரசியல் கட்சிகளிடம் அல்லது சர்வ சர்வதேசத்திடம் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை பல தடவைகள் சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் புதுசாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. பல தடவைகள் சொல்லியிருக்கிறார்கள். யுத்தத்துக்கு முன்னரும் சொல்லியிருக்கிறார்கள், யுத்தம் முடிந்த பின்னும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பொது வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்ற அந்த விஷ விளையாட்டு ஏற்கனவே தமிழ் மக்கள் எடுத்த நிலைப்பாட்டிலே இருந்து பின்னோக்கி செல்வதற்கு வழிவகுக்காதா? இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வாக்களிக்கிற வீதம் குறைந்து கொண்டு போகிறது. வாக்களிப்பு செய்வதிலே நம்பிக்கையற்றவர்களாக மாறிக்கொண்டு போகிறார்கள். அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. இப்போது ஆறாயிரம் இந்த இடத்துல ஆறாயிரம் நேரம் இல்லை. ஆகவே நாங்கள் இந்த எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் என்பது தமிழ் மக்களுக்காக இருக்கின்ற எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்வதற்கான ஒரு கடைசி சந்தர்ப்பமா அதை நாங்கள் யோசிக்க வேண்டும். இதில் பொது வாக்கெடுப்பு ஒன்று நடத்த வேணும் என்று சொன்னால் அந்த மக்களுடைய எண்ணத்தை நிலைப்பாட்டை அறிவிப்பதற்கு அது வித்தியாசமான விடயம். அதையும் பேராசிரியர் குறிப்பிட்டார். ஆகவே சில பத்தி எழுத்துக்கள் எழுதுகிறவர்களுடைய இன்றைக்கு ஒரு பத்தி எழுத்து பார்த்தேன். நான் விளங்கி கொண்டது என்னென்றால், ஓகே, இந்த முறை நாங்கள் பொது வேட்பாளர் நிறுத்துவோம், அதில் ஒரு பத்து வீதமோ பதினஞ்சு வீதமோ வாக்கு போட்டாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு, பேராசிரியர் கேள்விக்கு பதில் சொல்லப்படுகிறது. அடுத்தடுத்த தேர்தல்களிலே நாங்கள் முன்னேறுவோம் சொல்லுகிறார்கள். இந்த முறை பத்து வீதம் என்றால் அடுத்த முறை பதினஞ்சு, இருபது, அப்படி ஒரு எழுத்து இன்றைக்கு எனக்கு இமெயிலில் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. நாங்கள் எங்கு நிற்கிறோம்? நாங்கள் எங்கு நிற்கிறோம் என்று எங்களுக்கு தெரியாது. இன்றைய நிலைமையில் எந்த தனிப்பட்ட கருத்து, என்னுடைய என்னுடைய கட்சியினுடைய கருத்தாக நான் சொல்லவில்லை, என்னுடைய யோசனை எப்படி என்று சொன்னால், இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தமிழ் பேசும் மக்களாக வடக்கு கிழக்கு, முக்கியமாக வடக்கு கிழக்கை சேர்ந்தவர்களாக, அத்தோடு இலங்கையில் வாழுகின்ற ஏனைய பிரதேசங்களிலே வாழுகின்ற மக்களுடைய இன்றைய நிலைமையையும் கருத்தில் கொண்டவர்களாக எல்லா தமிழ் கட்சிகளும் சேர்ந்து இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற முக்கியமான கட்சிகளுக்கு எங்களுடைய இன்றைய நிலைப்பாடு என்ன என்பதை நாங்கள் ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகளும் சேர்ந்து சொல்ல வேண்டும். அது மிகவும் முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் இருக்கிறது, பொருளாதார பிரச்சனை இருக்கிறது, காணி பிரச்சனை இருக்கிறது, காணாமல் போன நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. அத்தோடு எங்களுடைய அரசியல் தீர்வு, எங்களுடைய ஏற்கனவே அரசியல் அமைப்பிலே இருக்கின்ற அதிகால பரவலாக்கம் சம்பந்தமான நடைமுறைப்படுத்தல், இவ்வாறான பல விடயங்களை உள்ளடக்கியதாக அனைத்து தமிழ் கட்சிகளும் சேர்ந்து கலந்துரையாடி நாங்கள் ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு பொதுவான நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே பங்கு பெறுகின்ற பங்கு பெறுகின்ற வேட்பாளர்களுக்கு தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை சொல்ல வேண்டிய முக்கியமான தருணம் இது என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே நாங்கள் இந்த எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் அரசியல் கட்சிகளாக அனைவரும் ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களுடைய இருப்பை உறுதி செய்வதற்காக, இப்போது எங்கள் கையிலே இருக்கின்றவற்றை இழக்காமல் செய்வதற்காக, அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு முன்னோக்கி செல்வதற்கான ஒரு ஆயத்தத்தை இப்போதாவது நாங்கள் செய்ய வேண்டும் என்ற என்னுடைய வேண்டுகோளை இதிலே உங்கள் முன் சமர்ப்பித்து இந்த நிகழ்வுக்கு என்னுடைய கருத்துக்களை சொல்வதற்கு அனுமதித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.